Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. தினச்சரியா சீரீஸ் இப்போ போயிட்டுருக்கு. இது ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வர பர்சனல் மெசேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இது என்னால் ஃபாலோ பண்ண முடியுது, பட் சில விஷயங்களை என்னால் ஃபாலோ பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க. அதை பார்க்கும்போது நிஜமாலுமே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த சீரீஸ் ஸ்டார்ட் பண்ண நோக்கமே உங்களோட ஹெல்த் எந்த அளவுக்கு எங்களால் அதை ரெக்கவர் பண்ண முடியும், இல்லை ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை எல்லாருக்குமே கொண்டு வரணும் அப்படின்றது தான் எங்களோட மெயின் நோக்கம். ஏன்னா இப்போது இருக்கிற டிசீசஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ்னால மட்டுமே வரது தான். ஸோ எந்த அளவுக்கு ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம எல்லாருமே போகலாம் அப்படின்ற ஒரு மெயின் நோக்கம் தான் இந்த தினச்சரியா சீரீஸ். இதில் நிறைய பேர் மெசேஜஸ் பண்ணி சில இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுதுன்னு சொல்லும்போது நிஜமாக ஹாப்பியாக இருக்குது. இன்னும் நிறைய பேர் வந்து உங்களோட ஏதாவது உங்களுக்கு சஜஷன்ஸ் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது குவரிஸ் கண்டிப்பாக இருக்கும், அதெல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் செக்ஷன்லையும் ஷேர் பண்ணுங்கள். இல்லை கீழே தெரிகிற நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதை எப்படி ஹெல்ப் பண்ண முடியுமோ நாங்கள் எல்லா வழியிலுமே உங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். ஏன்னா இந்த சீரீஸோட முக்கியமான நோக்கமே வந்து உங்களோட ஹெல்த்து தான். உங்கள் ஹெல்த்து தான் எங்களோட ப்ரையாரிட்டி. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்த்துருங்க. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ் தான் இப்போ நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம நோய்வாய்ப்படுறது வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் தவிர்த்திட முடியும். ஏன்னா அந்த காலத்தில் ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் ப்ளஸ் ஹெல்த்தியான என்விரான்மெண்ட்டில் வாழ்ந்த மக்கள் தான் வந்து 100 வயசு வரைக்கும்லாம் ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. நம்ம இப்போது நம்மளோட மெயின் நோக்கம் என்னென்னா, எந்த வயசு வரை நம்ம வாழ்ந்தாலும் அந்த வயசு வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றது தான். ஸோ எந்த டவுட் என்ன குவாரிஸ் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நாங்கள் எப்பயுமே அவைலபிளாக இருப்போம். Thank you.